கையில் போட்ட ஒரு தூள் மாதிரி இருக்கும்ல சார்.
இப்போ காப்பி போடுற மாதிரி
அப்படி போடுற மாதிரி சரியா சிம்பிளாக வருமல்ல. ஸ்மெல் பாருங்க முத்து சார்.
என்ன பட்டாசு இப்போ இதே பாருங்க சார்.
மண்ணு மனம் பாருங்க சார், மண்ணு மனம் அடிக்குது பாருங்க.
அதான் அடிக்குங்க.
இப்போ பாருங்க சார், இதுலேயும் புது ரூட் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க சார்.
ஆ பாருங்க சார், இங்கே புது வேறு இறங்குமல்ல சார். இங்கே
இப்போ கீழே பூரா டெட் ரூட் இருக்குது சிவா.
Dead roots.
இப்போ வந்தது ஒரு புது வேர் தெரியுதா? செத்து போன வேறு கலர் தெரியுதா? வேறு கலரு
கீழே. ம் ம் ம்.
தெரியுதா? இப்போ இது வந்து புதுசாக வந்த ரூட் எப்படி இருக்குது?
இந்த பழசு.
ம்.
எல்லாம் வேர் இழுக்கல.
ம்.
இந்த மாதிரி ஜல்லி வேர் நிறைய சிறு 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 சிறுன்னு வரும்போது சிவா நம்மளுக்கு எடுக்கு கொடுக்குறத எடுக்குமில்ல.
ஒரே ரூட்டு சார், இது ஒரே ரூட்டு தான்.
ம் ம்.
பார்த்தீங்க இப்படி இருக்குமில்ல சார், சிங்கிள் ரூட்டு.
ம் ம்.
எத்தனை பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆயிருச்சு.
தெரியுது தெரியுது, அது தெரியுங்க, அது தெரியுங்க.
இது முடியாட்டா இருக்கும். இதுதான் போதிக தன்மை. நம்ம மண்ணில் சார் போதிக தன்மைங்கிறது இதுதான். ஒயிட்டிஷாக இருக்கணும்.
ம்.
இந்த ரூட்டில் சார் மைக்ரோரைசைங்கிறது கோட்டிங் ஆகிருக்குது. அந்த மைக்ரோரைசைங்கிறது கோட்டிங்காக இருக்கும்போது மண்ணின் மூலமாக கெடுதல் பண்ணக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கும் சார். அது வந்து இங்கே அட்டாக் பண்ண முடியாது.
சரி சரி.
அது வந்துருச்சுன்னா இது வந்து சேஃப் கார்டு மாதிரி வேலை செய்யுது. ரொம்ப மைன்யூட்டு இல்லைங்க.
ம். இல்லை, வந்துடும் வந்துடும்.
சூப்பர். வாங்க சார், உள்ளே வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க.
ம் சார்.